இப்போ விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணது நம்ம வரக்காப்பி சாயா எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நம்ம இப்போ வந்து குடிக்கலாம். இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கோங்க, அதனால் இனிப்பாக தான் இருக்குது. பெரிய அளவுக்கு கசப்பு தெரியாது. டேரெக்டாக நம்ம வந்து விளக்கெண்ணெய் எடுக்கிறீங்கன்னா லைட்டாக கசப்பு இருக்கும். ஓவர் கசப்புன்னு சொல்ல கொஞ்சம் பிசு பிசுப்பாக வளவளப்பாக ஒரு வா மாதிரியாக வாமிட் வர மாதிரி இருக்கும். அதனால் மிக்சடாக நீங்கள் தேன் கூட கலந்து நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைன்னா இதுமாரி சாயா கூட அல்லது சுடுதண்ணியில் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதேமாதிரி முக்கியமாக ஒரு தகவல் சொல்லணும். நம்ம உடலுக்கு நல்லது தண்ணீர் அவசியம்னு சொல்லி வெய்ய காலத்தில் வந்து நம்ம வந்து மூணுலேருந்து நாலு லிட்டரு கூட தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. அது தண்ணியை தான் எடுக்கணும் இல்லை, ஜூஸாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் தண்ணி குடிக்கும்போது அண்ணாந்து குடிக்காதுங்க. டேரெக்டாக வந்து குயிக்காக வந்து குடலை போய் தாக்கி குடலில் இறக்கம் ஏற்படலாம். ஓகேங்களா? அதனால் வந்து என்றைக்கு தண்ணி குடித்தாலும் ஒரு நூறு நூறு எம்எல்ஆ அல்லது ஐம்பது ஐம்பது எம்எல்ஆ கேப்பிட்டு கேப்பிட்டு வந்து குடிங்க. ரொம்ப பசி சாரி ரொம்ப தாகம் வெயிலேருந்து நடந்து வந்திருக்கீங்க தண்ணியை குடிக்கல அப்படின்னா அந்த டைமில் வந்து உடலுக்கு அதிகமாக தேவைங்கும் போது அப்போ வேணுமா நீங்கள் கால் லிட்ரு அரை லிட்ரு கூட குடிங்க, தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா அல்லது ஜாப்புக்கு போய் குடிக்கிறீங்கன்னா ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டைம் அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன் டைம் ஒரு ஐம்பது எம்எல் அல்லது ஒரு நூறு எம்எல் அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். அதை கப்பி குடிக்கணும். கப்பி குடிச்சா தான் அப்படியே ஒட்டி வாயில் நிறுத்தி கொஞ்சமாக போகிறதுனால குடல் தாக்கம் இருக்காது. ஓகேங்களா? இந்த உதட்டில் மட்டும் அந்த விளக்கெண்ணெய் ஒட்டும், அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. அது உதட்டுக்கு ஒரு மெடிசன்ஸாகவும் செயல்படும். பாருங்கள், நல்லா எண்ணெய் தெரியுதுங்களா? இது ஒயிட் பேச்சஸ்க்கு சப்போர்ட் தான். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் சன் க்ரீம் மாரி கூட யூஸ் பண்ணிக்க தப்பே கிடையாது. ஆனால் வாரம் ஒரு முறை விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வயிற்று சுத்தம் பண்ணும். தேன் கலந்து குழந்தைக்கு டேரெக்டாக கொடுங்க. ஓகேங்களா? ஆனால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா எதுனாச்சுன்னா இன்றைக்கி உணவு கொடுத்தா கூட அது வந்து ஒவ்வாமையாக செயல்படுது. ஏன்னா பழக்கமே இல்லை. ஓகேங்களா? பழக்கப்பட்டதை எடுக்கணும், இல்லைன்னா பழக்கப்படுத்திட்டு எடுக்கணும். அதை தான் நம்ம ஒரு நல்லது சொல்லணும்னா கூட பார்த்து பார்த்து சொல்கிறதாகுது. இன்றைக்கெல்லாம் இணையத்தில் வந்து நம்ம சொல்லி அதை செஞ்சு என்னாச்சும் பாதிப்பாயிடுச்சுன்னா கேஸை போட்டு விட்டு போயிடுறாங்க. அதுக்கு மறுபடியும் நம்ம கோர்ட்டு கேஸு அது இதுன்னு அலைய முடியாதுல்ல. அதனால தான் நம்ம உணவே மருந்துன்னு சொன்னால் கூட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிடுங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிருங்கன்னு நம்ம சொல்லிடுறோங்க. ஓகேங்களா? இது நம்ம முன்னோர்களுக்கு வந்து பயன்படுத்திகிட்டு இருந்த உடல் ஆரோக்கியத்துக்கான ஒரு தகவல் தான். அதை வந்து நான் பகிர்ந்துக்கிறேன், உங்களை கட்டாயப்படுத்தலை. இதை வந்து நம்ம வந்து விற்பனை பண்ணாலும் அது trading licence and food licence வச்சு தான் நம்ம வந்து சாஃப்ட் மாரி வச்சு நம்ம வந்து அந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம தரங்க. அதுவும் நம்ம ரெடி பண்ணல, ஃப்யூச்சரில் அதிகமாக நான் ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா என்னுடைய ஓன் ப்ராடக்ட் மட்டும்தான் அதிகப்படியாக நம்மளுடைய விவி ஆர்கானிக் ஷாப்லேருந்து போகும் வருங்காலத்தில். இப்போயே பாதி பொருட்கள் வந்து நம்ம விவசாயிங்கிற அடிப்படையில் நம்ம அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கிறோங்க. இயற்கையோட ஒன்றிணைஞ்சால் ஆயில் அதிகரிக்கலாம், நோய்வாயின்றி ராஜ வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.